நண்பர்களுக்கு வணக்கம். உங்கள் வயல்கள்லேயோ மற்ற இடங்கள்லையோ இந்த காற்றடிக்கும் போது அடுத்த நாள் வந்து மின்கம்பிகள் அறுந்து இந்த மாதிரி விழுந்திருந்ததுன்னா முதல்ல லைனை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஆள் பக்கத்தில் இருக்க வச்சுட்டு உடனே E B ஆஃபீஸ் போங்க. E B ஆஃபீஸ் போனால் அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. புது லைன் போட்டு கட்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு சின்ன எர்த்தடிச்சு யாராவது ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டுச்சுன்னா அது ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும்.
ம்.
ஸோ அதனால் முதல்ல E B office போய் இன்ஃபார்ம் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஸோ நான் இன்ஃபார்ம் பண்ணேன், எனக்கு வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனுடைய வீடியோ ஃபுட்டேஜை தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஆளுங்களை வச்சு ஏரியாலாம் பார்த்துருக்காங்க. எல்லா லைனும் பின்னிட்டு இருக்குதோ, சர்வீஸ் ஒயர் ஃபால்ட்டோ ஏதாவது இருக்கான்னு பாருங்கன்னு சொன்னோம்.
அவங்க எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துருக்காங்க.
அவங்க ஏதாவது அவுத்து வச்சிருக்காங்களா எனக்கு தெரியல, எங்களுக்கு தெரியல, சொல்லவே இல்லை.
அவுத்து மூணு மூணு மோட்ரு சே ரெண்டு மோட்டருக்கு இப்போ வரலையா? ரெண்டு மோட்டருக்கு வரல இப்போ மூணு நாளாக.
ஆ ம்
அதுலேருந்து அவுத்து.
நல்லா நல்லா பார்த்து எடுங்க, ரெக்கார்ட் நல்லா இருக்கும்.
ஆ ம் இல்லை சார், இப்போ காலை நேற்று வந்து நேற்று வந்து காற்றடிச்சிது.
இவனையும் அவுத்து விட்றான். அடுத்த இவன் மாதத்துக்கு கட்டி போய் அடுத்த மாதம் வருதா?
இதே போட்டுருவா.
இப்போ இந்த லைனில் வந்து அதில் ப
போனாதான் எங்கே போகிறான்?
அப்புறம் ரெண்டு நாளாக ஓடுது மோட்ரு.
போகுங்களா?
மேலே ஆறு ஒயர் ஏறுதுல்ல,
எங்கே வருது? அவங்க எங்கே வருது?
ஆ ஆ
மூணு ஒயரு உங்களுக்கு வருது,
எங்க எங்கே வருது? போய்
மூணு ஒயர் இந்தாண்ட வரும்.
மூணு ஒயரு நேராக மேற்க போகுது.
நான் கூட்டி நிற்கிறான் இப்போ.
ஓ சரி
இப்போ ஒரு வேலையை முடிச்சு திருப்பி அங்கே வருவோம்.
ஐநூறுரூவா காசு கொடுக்கல.
சரி சரி.
பேசிக்கிட்டு தான் இங்கே தான் நிற்கணும்.
இப்போ இது பண்ணிட்டு போய் திரும்பவும் அந்த ஃபால்ட் வந்துருக்கு இடத்துல.
நேற்று நல்லா இருந்தது, இப்போ இன்னைக்கு தான் இருக்கு.
ஆ ஆ ஆ இப்போ லைன்லாம் அங்கே ஆஃப் பண்ணியிருப்பீங்கள்ல? ஆ
ஆ
அதுலேயே ஓ உடஞ்சதில் இப்போ உடஞ்சதுலேயே பீங்கானே இல்லையா?
ஆ
அது வேறு எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா?
இல்லை, எங்ககிட்ட ஒன்று இருந்துச்சு.
ஸோ E B ஆஃபீஸ்லேயும் அவங்களுக்கும் வந்து ஆள் வந்து ஒரு பத்து ஆள் வேலை செய்கிற இடத்துல மூணு ஆள் தான் இருப்பாங்க. ஸோ காற்று புயல் அடிச்சதுன்னா அவங்களுக்கும் நிறைய வேலைகள் இருக்கும். நம்ம ஒரு வயல் ஒரு இடம் மட்டும் இல்லை, அவங்க எல்லா ஏரியாவும் பார்க்கணும். அதனால் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க இபியில் பொறுத்த வரைக்கும்.
எங்க உள்ள போயிடுச்சா?
மற்றது
எடுத்து வரதுக்கு ஆகாது, போய் எடுத்து வரணும்.
உடஞ்சிருச்சு,
எடுத்து வந்தால் செய்யணும். அது ஜாமான்
எடுத்துகிட்டு வந்து செய்யணும்.
ஆ
அந்த அந்த பி அந்த பீங்க நல்லா இருக்காண்ணே? அந்த பீங்க அது
அதெல்லாம்
அது நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கும். ஆ ஆ
ஏற்கனவே பழைய போல்ட்டு அதில் இருந்திருக்கும். அதை கழட்டினா தான் இதை புதுசாக உள்ளே சொல்ல முடியும். அதை கழட்ட முடியாத சூழ்நிலையில் இதுமாதிரி வச்சுருப்பாங்க.
ஆ ஓ
அது துரு பிடிச்சி போல்ட்டு டைட்டாக கழட்ட முடியாமல் இருந்திருக்கும்.
ஆ இல்லை, அப்பயும் போல்ட் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அப்படியே இது பண்ணிட்டு போனாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஏதோ ஒரு சூழ்நிலை, அது என்ன தெரியல.
ஆ
மேலே ஏறினா தான் எங்களுக்கு
நாளைக்கு பார்த்தா தான்.
இங்கே சொல்லிக்க கரெக்டாக.
ம் பார்ப்போம் இருங்க. அவன் ராஜாட்ட சொல்லி பார்ப்போம், என்ன செய்யறான் பார்ப்போம்.
வா, இங்கே வா, இங்கே வா.
சென்ட்ரு பேஸ் வர மாட்டுதா?
இங்கே எப்படி
ஓ இந்த பழைய கம்பியும் புது கம்பியும் போட்டு
இல்லை இல்லை, ரெண்டு இடம் கன்ஃபார்ம் பண்ணணும்.
இங்கே விடு.
சரி பார்ப்போம்.
நான் என்ன பண்ண, நான் வலித்து இருக்கேன்.
இல்லை நீட்டு இல்லை என்னண்ட.
அவன் ரமேஷ் தான் அங்கே இருக்கான், சாத்துக்கோள் ரமேஷ்.
இல்லை அதுக்கு தான்
ஆ போதும்.
ம்.
அது
அவன் நம்பர் இருக்கான் அவன்கிட்ட.
ஓ!
இருந்தால் ரமேஷே சேர்த்து பார்க்க முடியுமா? ரமேஷ்னு கேளுங்க, என்ன சொல்கிறான்.
இரு, நீ புடி, நீ வரேன்.
நான் வலித்து இருக்கேன், இப்போ அவன் அங்கே இருக்கான்.
அப்படியே போடு, இப்படி போடு.
பரப்பில் வை,
அதனால் என்ன ரமேஷ் கொஞ்சம் பார்த்து கொடுத்தா தேவை ரமேஷ் சொல்லுங்க, என்ன சொல்கிறான்
நேரம் ஏறிட்டு தான் ஆகுது.
இன்னும் நல்லா போட்டு வளைச்சு போடுங்க.
பார்ப்போம்.
கையெடு.
ஈத்து ஓடிச்சிக்கப்ப. அப்படியே ஓடிட்டோம். ஜாயிண்ட்டை அது இருந்தாலும் அங்கே போய் போடலாம். அதை திருப்பி ஏற்றுக்கோ.
இப்போ ஒட்டி ஒட்டி என்ன
ஏ
அவர் அங்கே வேறு ஜாயின் போடுவாரா?
இன்னொரு ஜாயிண்ட் போடணும்.
அங்கே ஒரு ஜாயின் போகணும்.
ஆ.
ஜாயிண்ட் போடுறது இல்லையா?
ஆ
ஆ
உன் கையில் ஓடி அப்படியே.
திட்டமாக வச்சுக்க. அப்புறம் இந்தமாரி.
போமா
ஆ
ஆ ஓடி போதும்.
நீ அது மோடு இருக்கு, மோட்டில் பண்ணி அந்த வயரும் கிட்ட வரும்.
நான் போட்டு தரேன் விட்றான் தம்பி.
அந்த வயரும்
ரெண்டும் இதே தான்.
ஏய் நான் போட்டு தரேன்.
அதான்.
ஆமாம், நீ போடுவ
இல்லை, இதை போட்டுட்டு நாங்கள் அதை போய் போடுறோம். கான்சான் போவோம்.
இல்லை இந்த தாயின்லாம் இல்லை, இது ஒரு பெரிய
ஆ
இது ஒடிச்சு பிட்டு ஒடிச்சிக்கணும்.
விஷயமா கிடையாதா?
ஆ ஒருத்தர் அங்கே கட்டிட்டாரு.
கட்ட வேணாம் விடு, கட்ட வேணாம் விடு.
ஆ ஓ ஓ
விடு.
இன்னும் ஜாயிண்ட் போடல.
தாண்டி போடணுமா? போடு போடு போடு. நீ சொல்ல வேண்டியதானே ஐயா. ம்
இப்போ இங்கே ஒடிச்ச மாதிரி ஒரு ரெண்டு அடி ஒடிச்சிடா ஜாயிண்ட்டை போடு.
போடுங்க.
ஆ அடிச்சு போட்டால் போகிறோம், அடிச்சு போட்டால் போகிறோம் விடு.
ஜாயிண்ட் போடு.
எங்கே இருக்கு இந்த மனை?
ஒரு ரூபா கொடுக்க மாட்டோம், புள்ள டிம்மாக இருக்கும். அப்படியே மாறி போடுற கிட்ட போய் பார்க்குறான் ஃபோனில். ஏய் எவனா லெம் கட்டு கட்டிக்காண்டா
இல்லை, அது பீங்க அந்த
ஓடி நல்லா ஈர்த்தா கிடக்கும். சரி சரி சரி
ஆக மாட்டே தானே,
ம்
போவாரா ரெண்டு அடி
ஆக மாட்டே தானே.
ஆ
அது கட்டணுமா?
இது தூங்கான் சேர்த்துன்னு வச்சுக்கோ.
அந்த கட்டி வர தூக்கி போடுப்பா.
சக்கரமா தெரியும்.
கத்தியா?
கட்டமா
எப்படி ஐநூறு ரெண்டு
இந்தா
ஆ தூக்கி பண்ணு.
அந்த ஏரியா அங்கேயே பார்க்குறேன். சக்கரமா
சக்கரை மங்கலத்துக்கு தனியாள், இங்கே தனியாள்லாம் கிடையாது.
ம்
எல்லாத்துக்கும் ஒரே ஆள் தான்.
கட்டிக்காரே இருக்கான். அப்போ நம்ம
நீங்கள் வள்ளியும் க கருமாடியும் அது மூணுமே.
எது வரைக்கும் போகணும், சாத்துக்குள்ள வரைக்கும் போகணும்.
ஓ!
சரி சரி.
ஆ.
நாளைக்கு வேணுமா?
நம்ம ஆச்சு பன்னெண்டு பேர் வேலை செஞ்சாங்க.
ஆ.
ஏங்க இப்போ போன ஒருத்தர் பார்க்குறாரு யார்
இப்போ மூணு பேர் தான் இருக்குது.
ஆ.
தெரியுமா?
ஆ.
இந்த பன்னெண்டு பேர் எப்போ வேலை செஞ்சாங்க தெரியுமா?
பொண்ணு மாதிரி பார்க்குறான், ஜாதுக்குள்ள டிம்மாக இருக்குன்னு அப்புறம்
ஆ.
பன்னெண்டு பேர் வேலை செஞ்சது பத்து வருஷம் முந்தி.
ஆ. ஆ.
அப்போ இப்போ உள்ள சர்வீஸில் பாதி தான்.
ஐயா
ஏன்னா இந்த போஸ்ட் போடும்போது கூட ஒரு அஞ்சாறு பேர் வந்திருந்தாங்க.
இதுக்கு நான் வந்தேன்.
ஆ, நீங்கள் வந்திருந்தீங்க.
ம்
அதான்.
அதான் ஆறு மீன் கறி
என்ன என்ன அப்படி
சரி, அந்த பட்டி வரணும் நான்.
இல்லை அவனை ஆஃபீஸ் வர சொல்கிறா பொண்ணு. இங்கே நம்ம வேலை செய்யறது வர.
நெருக்கி நிற்கும்.
ஏய்
அதை பிரித்து கட் பண்ணி அதை அப்படியே அடிச்சுக்க வேண்டியதுதான்.
ஆ
ம். ம்.
ஒன்று ஒன்றா அடி.
நீ எங்கே இருக்க?
இதான் ஜாயிண்ட்டு,
லேபர் மாற்ற
ஆ.
இந்த ரெண்டு ஒயரும் ஒன்றா முறுக்க முடியாதுல்ல.
ஆ. ஆ.
ஆனால் ஒன்று ஒவ்வொரு கம்மியாக முறுக்கிக்கிறது.
இதான் ஜாயிண்ட்டு
ஓ!
மைனஸ் கட்டணும்.
ஜாயிண்ட்டு.
இன்னும் ஒரு வேலை இருக்கு.
சும்மா உட்காந்து வரணும் சார்.
எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு உடனே கிளம்பி வந்தான்.
எதுவாக இருந்தாலும் அப்போ ஆஃபீஸில் நேராக போய் சொன்னால் தான் வருவீங்க, அப்படி தானே?
ஆ அப்படிதான்
நேராக சொன்னால் தாங்க ஆள் வரும்.
ஆ ஆ சரி
இல்லைன்னா எல்லா வேலையும் முடிச்சு கடைசியாக வருவோம். உங்களுக்கு சீக்கிரம் வரணும்னா ஆஃபீஸ் வந்துடணும்.
சரி.
ஆஃபீஸுக்கு போனால் உடனே அவங்ககிட்ட இங்கே அடிப்பாங்க டங்குனில்.
ஆ இப்போ
ம்.
ஆ நீ
இந்த வேலை நான் செஞ்சுருக்கிறது ஆஃபீஸுக்கு தெரியும்.
ஆ ஆ
ஆஃபீஸுக்கு சொல்லாமல் நீங்கள் செஞ்சோம்னு வச்சுக்க, நீ என்ன வேலை செஞ்ச, அது ஏன் இவ்வளோ லேட்டு, எங்கே போன
ஆ ஆ ஆ அது சரிதான்.
ஆ எவ்வளோ பொம்மைகிட்ட போனியா அங்கே போனியான்னு ஒரு பல வார்த்தை வரும்.
அப்புறம் அவங்க கேட்பாங்களே, டைமிங் இருக்குல்ல.
அப்படின்னு கேட்பாங்க.
ஆ பல வார்த்தை வரும்.
அதுக்கு தான் ஆஃபீஸ் போகணும் உங்கள்கிட்ட சொல்கிறது நாங்கள்.
நான் இப்போ என்ன ஆகிட்டு மணி என்ன சொன்னேன்?
ஆ
நான் ஒருத்தரும் தெரியல, ஒன்றும் இல்லை. அது கம்பி நான் ஒடிச்சு வாட்டம் சரியில்லை.
இந்த ஆற்றை என்ன பண்ணணும்? இல்லை இல்லை அது ஒன்றும் குறை இல்லை.
மேலே வீடியோ கட்டினா
வடிச்சிட்டு வா வடிச்சது.
எங்கள் கையில் கிழிக்காமல் நான் பார்த்துக்கணும். அதுக்கு தான் இந்த ஒரு கம்மி நான் விட்டு வச்சேன்.
மழை ஈரம் போட்டால் அடிக்கும் இதை.
இது மேலே இப்படி இப்படி இதுவாகுமா?
ஒரு குடும்ப கடை அங்கே
என்ன வேணும்?
பயணியர் கிடது கட்டு கட்டுறது
பயணம் வரா
அப்படியே அந்த பொறி பொறியாக புகஞ்சிரும் இந்த இடம்.
அப்படியே போஞ்சு வெல்டு வச்சோம்னா ஆயிரத்தி பிச்சுட்டு போயிடலாம்.
ம்.
ஏன் எனக்கு ஏன் வருது?
உனக்கு தான் அது.
நம்மளால முடியாத ஒன்று இருக்கு. நமக்கு இல்லைன்னா இப்போ பார்க்குறத பார்த்தா ஆகும். ஏன் அம்மா சிரமப்பட்டு ஏன் இப்போ ஏறி வந்து என்ன பண்ண போகிறோம்? வகுத்து வலிச்சா கொடுத்தா கூட என்ன போகுது? அங்கே எங்ககிட்ட பொட்டில் இருக்கும் பூரா பாயும் புலி தான். ஆளுன்னா ஆள் முரட்டான ஆளுவோம் பூரா மோடி
இறங்கி கீழே வந்து போச்சு. நம்ம நம்பர் சக்தி அது என்னன்னு தெரியல பாலு சார். அது டக்கு டக்குன்னு கட்டாகும் சார், டிக்கு டிக்குன்னு கட்டா அங்கே ஊறிக்கிட்டு காற்று போய் பார்க்குறோம். தாவுல குதிக்கிட்டு கிடக்கு வச்சா சுரீரம்.
கொட்டியே போடுவோம், கொட்டியே போடுவோம்.
நீங்கள்
பாதி விட்டு கொட்டி அவன் கம்பத்தை ஏற்று தண்ணி தான் அவன் ஈபியில் வேலை செய்கிறோம் பூரா ட்ரக்கு கொட்டாயம் அந்த கொட்டாயம் போட்டு.
சரி வாடா, ஏய் மணிகண்டா நம்ம.